நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் செவ்வாய். பொதுவாக தனாதிபதி இரண்டு ஏழுக்குடையவன், பாதி சுபராகவும் பாதி அசுபராகவும் வரக்கூடியவன் யாரு? இந்த செவ்வாய் பகவான். அதே சமயத்துல செவ்வாய் சுக்கிரன் பகை கிரகங்கள், ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகாது. அது ஒரு கோபம், அது ஒரு உஷ்ணம்னா இது ஒரு வீரம், இது வேற மாதிரி முரட்டுத்தனம். அப்ப சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயினாலே அந்த ஜாதகர்கிட்ட நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு அர்த்தம். தேவையில்லாம நாம அங்க போய் வாய் கொடுக்க கூடாதுன்னு அர்த்தம். நாம நல்லதுன்னு நினைச்சு, ஏங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா, ஏன் நீ சாப்பாடு போட போறியா? சினிமா படத்துல கேட்குற மாதிரி, சினிமாவில் கேட்குற மாதிரி, ஏன் நீ சாப்பாடு ஏன்னா நீ கேட்குற கவுண்டமணி கதை தான். அப்புறம் உன்னை யாரா கேட்க சொன்னா, உன் வேலை மயிரை பார்த்தும் போடா அப்படின்வாங்க. இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்துட்டாலே அது வந்து கொஞ்சம் டேஞ்சரான காம்பினேஷன். அப்ப பாருங்க துலாம் ராசி என்பர்களே, இது நாள் வரையில ராசிக்கு பன்னெண்டுல இருந்த வரையிலும் உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருந்திருக்கும். கடந்த இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் ஓரளவுக்கு நல்ல வருமானம் வந்திருக்கும், சிறப்பாக இருந்திருக்கும். ஒன்பதாம் இடத்துல வேற குரு இருந்தாரு, அவரு ஒரு பக்கம் உங்களை நல்லா வாழ்த்தி பொருள் சேர்த்து கொடுத்துருப்பாரு, ரெண்டு வியாபாரத்தை செஞ்சு கொடுத்துருப்பாரு. போறோம் நம்ம முடிச்சுக்கலாம், இனிமேல் வியாபாரமே வேணாம்னு முடிவில் இருந்தாலுமே கூட அந்த சூழ்நிலையில் இருந்த போது கூட நல்ல வருமானம் உங்களுக்கு வந்திருக்கும். முடிவை மாத்திக்க சொல்லியிருப்பார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, எனக்கு தெரிஞ்சு கடந்த இரண்டு மூன்று மாதங்கள் உங்களுக்கு நல்லபடியா போய்கிட்டு இருக்கு, சிறப்பாக உள்ளது. ஒரு எண்பது எழுபது எண்பது சதவிகிதம் எயிட்டி பர்சன்ட் துலாம் ராசி அன்பர்கள், அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். மேபி அது குட். அதாவது ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரி இருந்து இப்போது ஒரு ரெண்டு மூணு மாசமா ஒரு பெட்டராக ஏதோ ஒரு இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு, நீர் சுரக்குது சாமி. ஒரு கணத்தில் ஒன்றுமே இல்லாமல் ட்ரையாக இருந்தது, வெறும் பாறையாக இருந்தது, காஞ்சி போயிருந்தது. அங்கே பாருங்க கொஞ்சம் ஊற்று வருது, தண்ணி வருது, அதில் பரவாயில்ல. அது முண்டு ஒரு மூணு மாதம் தண்ணி கொடுத்தது. ஆனால் இப்போ பாருங்க துலாம் ராசி என்பர்களே, இந்த மாதம் செவ்வாய் சூரியன் சேர்க்கை கூட புதன் வேற வரார்.
புது மன தம்பதிகள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, மருமக இருக்கா, பையன் இருக்கான். சி எல்லாமே கிரகம் கால நேரம் என்ன சொல்லுதோ அதன்படித்தான் நடக்கும். பசங்க மேலே குற்றமே கிடையாது. அவங்க வளர்த்தாங்க அப்படி, இவங்க வளர்த்தாங்க அப்படி சும்மா சொல்றதெல்லாம் வேற. எல்லாத்துக்கும் காரணம் கிரகம், நவகிரகங்கள் தான். அப்ப இந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன், சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன், குறிப்பா அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அரசியல் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், எனக்கு மினிஸ்டர் தெரியும், எனக்கு அமைச்சரை தெரியும்னு யாராவது சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் கூட கவனமாக இருக்கணும். அந்த மாதிரியான புரோக்கர் தொழில் செய்யக்கூடியவங்க அல்லது கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வேலை வாங்கி தரதா சொல்லக்கூடியவங்க, ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் அது செய்யக்கூடியவர்கள், அப்புறம் வந்து டிக்கெட்ஸ் புக்கிங் அதெல்லாம் செய்யக்கூடியவங்க, ஏர்லைன் டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணுறாங்களா அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் அது சார்ந்த குவாரிகள், crushers, road contract, building contract, tender, trading, share market, stock market, அப்போ இந்த மாதிரியெல்லாம் அரசு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக குடும்ப உறவுகளில், குடும்ப விஷயங்களில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. ஆனால் அரசு அதிகாரிகளுக்கு நன்மை. என்ன நன்மை? உங்களுக்கு ஏதேனும் ஒரு துறை ரீதியாக டிபார்ட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு ஏதேனும் ஒரு என்கொயரி நடக்குது, உங்கள் பேரில் ஒரு ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம், உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய காலம், வெளி உலகத்தில் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி அன்பர்களே, பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேருவார்கள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். அது நல்லா பழகிட்டு இருந்தோம் சாமி, திடீர்னு ஒரு விரிசல் விட்டு போச்சு.
பேசுறதே இல்லை, எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்க சாமி. அப்ப இதை போல விரிசல்கள், பிரிந்த உறவுகள், எதுவா அப்பாவா இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது காதலர்களாக இருக்கலாம், வெளியில பழகக்கூடியவங்களாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம். அப்ப கிரகம்தான் உங்களுக்கு வேலை செஞ்சது. அப்ப கிரகத்தை மீறி நாம் இங்கு எதுவும் செய்ய முடியாது என்பதை நன்கு உணர்ந்த துலாம் ராசி அன்பர்கள், நிச்சயமா சூரியன் சுக்கிரன் சேர்க்கை குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அங்கே ஏதேனும் ஒரு சிறு சிறு மனக்கசப்புகள், சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பெரிய அளவில் தொழில் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸாக இருக்கலாம், பல கோடி, நூறு பல நூறு கோடி இன்வெஸ்ட் செய்யக்கூடியவங்க, இரநூறு கோடி முந்நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரிலாம் பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டோட்டலாக அதை எடுத்து அந்த பில்டிங்ஸ் எடுத்து செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, அதே போல் அட்வைசராக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். நல்ல வருமானம் இருக்கும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் ஏதேனும் ஷேராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கலாம். மெயினாக ஷேர்ஸ் தான் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கும். எனக்கு தொழில் ஸ்டாப் ஆயிடுச்சு சாமி, வருமானமே இல்லை. தடைப்பட்ட வருமானங்கள் மீண்டும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, செவ்வாய் சூரியன் சேர்க்கை அரசு அதிகாரிகளிடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக பழக வேண்டும். குறிப்பாக பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவங்க, பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபினான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், என்எல்சி இருக்கக்கூடியவங்க, பெட்ரோலிய துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகள், மறைமுகமான தொழில் செய்யக்கூடியவர்கள், டைரக்டாக இல்லாமல் இன்டைரக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அப்ப இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். சற்று நீங்க ஒரு சில விஷயங்கள், அதனால தான் நான் அந்த பிளான்ட்டே நான் சொல்லிட்டேன், செவ்வாய் சூரியன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த கிரகங்களுக்கு என்ன செய்யணுமோ, எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணுமோ அதற்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் அந்த முடக்கு தீரணும். இதுதான் நோயின்னு சொல்லியாச்சு, அதுக்கு என்ன மருந்து, அதுக்கு என்ன டோஸ் எடுத்துக்கணுமோ அதை நீங்க அறிந்து செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு கஷ்டம் என்பதே இல்லை துலாம் ராசி என்பர்களே. சரி, நோயை கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கான மருந்து மட்டும் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு துன்பம் என்பதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ துலாம் ராசி என்பர்கள் நம்ம பதிவு பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒண்ணுமே இல்லாத நிலையில வருவாங்க, ஜீரோல இருந்து வருவாங்க. படிப்படியா படிப்படியா நம்பிக்கையோடு நம்ம வாராகி இடத்துல வந்து ஜெயித்தவர்கள் ஏராளம். அப்போ எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், நீங்க எப்பேற்பட்ட இடத்தில் நீ வெளியூர்ல இருந்தாலும் வெளிநாடுகள்ல இருந்தாலும் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம், உங்களுடைய துன்பங்கள் விலகக்கூடிய மாதம், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். குடும்பத்துல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், க கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், நியாயமா தர்மமான முறையில் நடந்து கொள்வீர்களே ஆனால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதெல்லாம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன தேவை? எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, எனக்கு ப்ரமோஷன் வேண்டும் சாமி, எனக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கணும், சரி எனக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்? டிப்ரெஷனாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, திருமணம் ஆகலை. அப்போ உங்களுக்கு என்ன ட்ரபுள்ஸ், உங்களுக்கு என்ன சரியாகணும், உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும் நடக்கணும், உங்களுடைய கேள்வி என்ன என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், பேசும். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.